குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு உங்களுக்கு இது ஒரு கதை, ஆனால் இது வந்து பொய்யான கதை கிடையாது. நம்ம வேதத்திலிருந்து ஆவியானவரை பற்றி, ஆவியானவர் முதல் முதல் எப்படி வந்தார், திரும்ப அவர் எப்படி வந்தார், மூன்றாம் தர அபிஷேகமாக எப்படி வந்தார்ன்றதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாம். ஆண்டவரே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரே, பேசுகிறது நீங்கள் அல்ல பிதாவின் ஆவியானவர் என்று சொன்னது போல ஆவியானவர் என்னிலிருந்து நீர் பேசுவீராகப்பா. நம்ம வந்து முதல் முதல் பரிசுத்த ஆவியானவர் எப்படி வந்தார், எப்போ வந்தார், புதிய ஏற்பாட்டில் தான் நம்ம சொல்லுவோம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில். ஆனால் முதல் முதல் ஆவியானவர் எப்போ வந்தார்னா ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலேயே அவர் வந்திருப்பார். எப்படின்னா, பூமியில வந்து இருள் இருந்தது, அப்போ தேவ ஆவியானவர் அந்த இருள் மேல அசைவாடினார் அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருக்கோம். ஆவியானவர் முதல் முதல்ல தேவனால அந்த இடத்துல தான் அனுப்பப்பட்டார். அவர் வந்து தேவனுடைய ஆவியானவர். ஆவியானவர் அந்த இடத்துல வரும்போது இருள் நீங்கியது, அந்த இடத்துல வெளிச்சம் உதித்தது, அங்க இருக்கிற எல்லா விஷயமான ஒரு தீமைகளும் அங்கிருந்து விலகி ஓடியது. அந்த பூமி வந்து அந்த இடம் வந்து அவர் அசைவாடினோடனே அது வந்து ஒழுங்கு இல்லாமல் இருந்தது, அந்த இடம் ஒழுங்கானது. அது போல நம்மளோட லைஃப்லையும் ஆவியானவர் எப்பெல்லாம் வராரோ, ஆண்டவரே என்னோட லைஃப்ல இது சரியில்லை அப்படின்னு நம்ம கூப்பிடும்போது அவர் வந்து ஒழுங்கில்லாத எல்லாவற்றையும் ஒழுங்காக, சமமாக, சரியாக அவர் மாற்றுவார். ஏன்னா அவர் வந்து ஒரு பர்ஃபெக்ட் காட். கூப்பிட்டாதான் ஆவியானவர் வருவார். அவர் நல்ல ஒரு ஃப்ரெண்டா நம்ம கூட இருந்து நமக்கு எல்லாவற்றையும் அவர் சரி பண்ண வல்லவராக இருக்கிறார். அதுக்கப்புறம் பழைய ஏற்பாட்டில் நிறைய இடத்துல அவர் வந்து வந்து வந்துடுவார், ஹெல்ப் பண்ணுவார், அப்புறம் கிளம்பி போயிடுவார். அவர் எப்போ இங்கே வந்து நம்மளோட இருந்தார்னா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம், அதுல தான் ஆவியானவர்கள் அவர்கள் கூடி ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் இறங்கி அங்க அசைவாடி எல்லாருடைய நாவலையும் இறங்கி நல்ல ஒரு அபிஷேகத்தை கொடுத்தார். இப்படித்தான் ஆவியானவர் வந்து இறங்கினார். அப்புறம் அவங்கெல்லாம் அபிஷேகம் பெற்று நல்லா ஆண்டவரோட ஐக்கியமாகி அந்நிய பாஷை பேசி ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது போல ஆவியானவர் நமக்குள்ள வந்தாதான் நமக்கு எல்லா வரங்கள் கிடைக்கும், ஊழியம் செய்ய முடியும். அதோடு ரொம்ப வருஷம் ஆனவுடனே அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. நிறைய பேர் அபிஷேகம் அந்த அந்நிய பாஷை பேசாம இருந்தாங்க. அப்போ சில வருடங்களுக்கு அப்புறமா ஒரு பாஸ்டர் வந்து அவங்களோட பைபிள் காலேஜ்ல என்ன பண்ணார்னா, இப்போ பழையபடி அபிஷேகம் இல்லை, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் போல நம்மெல்லாம் ஒரு நைட் ப்ரேயர்ல, ஒரு நியூ இயர் ப்ரேயர்ல நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்னு எல்லா நைட் ப்ரேயர்ல ப்ரேயர் பண்ணும்போது அப்போ ஒரு சிஸ்டர் மேல ஆவியானவர் இறங்கினார். அவங்க நல்லா அபிஷேகம் பெற்றாங்க. அன்னைக்கு தான் ஒரு எழுப்புதல் உண்டானது. அதை அப்படியே அங்கேருந்து அங்கே படித்த ஒருத்தர் அவரோட சர்ச்சில் போய் சொல்லி அந்த இடத்துல இருந்து நிறைய பேர் அபிஷேகம் பெற்று ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இதுதான் ஒரு எழுப்புதல். ஆவியானவர் மூன்றாம் தரமா ஒரு எழுப்புதல் உண்டானது அப்போதான். அப்படிதான் நம்ம எல்லாமே அபிஷேகம் பெற்று நம்ம ஆண்டவருக்கு உள்ள இருக்கிறோம். அந்த இடத்து பேர் வந்து அசோசியா ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அமெரிக்கால இருக்குது. இப்படி நம்மளும் ஆவியானவரை கூப்பிடும் பொழுது அவர் நமக்குள்ள வருவாரு, ஒரு எழுப்புதல் உண்டாக்குவாரு. இன்னும் இனிமே நம்ம வரப்போற நாட்கள்ல இது பொய்யான கதையில எல்லாமே பைபிள்ல இருந்து நம்ம படிக்க போறோம். இன்னைக்கு இந்த கிருபையை நம்ம எடுத்துக்கலாம். ஆவியானவர் நமக்குள்ள இருந்து நம்மளை நடத்துவார். அதுக்கு நம்ம அவரை கூப்பிடணும். ஒழுங்கில்லாத எல்லா விஷயமும் ஒழுங்காகும், ஒரு எழுப்புதல் உண்டாகும். இந்த கதையை இன்றைக்கு சொல்ல கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவருக்கு நான் கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எல்லாவற்றையும் ஒரு சின்ன ஜெபம் செய்யலாம். ஆண்டவரே, இந்த நாளுக்கு நீ கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. இனி வரப்போகிற எல்லா நாட்களும் இதை கண்டினியூ செய்ய கர்த்தர் கிருபை செய்யுங்க. மீகா 2:13 படி தடைகளை நீக்கி போடுங்க. எல்லாருக்கும் அவங்களுடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி ஆவியானவர் எப்பயும் நம்மளோடு இருந்து நம்மளை நடத்தணும் என்று நாங்கள் எல்லாரும் உங்ககிட்ட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தால் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கூட அருமையாக வந்து என் மனைவி தேவனுடைய வார்த்தையை எப்படியெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டால், ஏனென்றால் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் ஞானஸ்நானம் எப்படி கொண்டார்கள், ரட்சிப்புக்குள் எப்படி வந்தார்கள் என்று ஒரு கதையாக சின்ன மெசேஜை அபிஷேகத்தினாலே நிரப்பினதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆவியானவர் அபிஷேகத்தினாலே ஜலத்தினாலே வந்து அசைவாடினார். அந்த வார்த்தை கொடுக்க இந்த நேரத்தில் கூட என் மனைவி வந்து கொடுத்தார். இதை பார்த்த உங்கள் யாவையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் மகிமைப்படுத்துவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தை ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவின் நாளிலே கூட ஆண்டவரே அப்பா, அந்த இரவு வேளையில கூடப்பா ஆண்டவரே, யூடியூப் வழியா பார்க்குற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரே அப்பா, என் நேயர்கள் உங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த கதை மெசேஜாக கொடுத்ததுக்காய் நன்றி. இன்னும் அநேக காரியத்தை கொண்டு சிறு பிள்ளைகளுக்காக ஒரு ஆண்டவரே கதை ஆண்டு கொடுக்க போகிறோம். கர்த்தருடைய கிருபையினாலே ஆண்டவரே நல்ல ஊழியத்தை வல்லமையினால் அபிஷேகத்தினாலே அப்பா உம் வார்த்தையினாலே பாடல் மூலியமாக நாங்கள் கொடுக்க போகிறோம். வியாதிகள் குணமாக போகிறது, ஆண்டவர் நோய்கள் மறைய போகிறது, எல்லாவற்றையும் ஒரு அக்னி கட்டுகளை ஒரு ஆண்டவரே இறக்க போகிறோம். கர்த்தர் எல்லா அக்னியை ஆண்டவரே பிசாசு கிரிகளை எல்லாம் முறியடிக்க போகிறோம். கர்த்தர் தொடர்ந்து நடத்துவீராக. இதுக்காக தடைகளை கொண்டு வர ஆவி இயேசுவின் நாமத்தை கட்டி செபிக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தை செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.